அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர், நபி அவர்கள் தன்னுடைய மகள் இன்னும் சஹாபாக்களுக்கு அதிகமாக ஓதச் சொல்லி எச்சரித்து காண்பிக்கப்பட்ட இன்னும் 4 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். முதலாவது, இந்த ஒரு திக்ரு கொடுக்கக்கூடிய பலன் என்னவென்றால், நீண்ட நாட்களாக நாம் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருக்கோம், ஏதாவது ஒரு சண்டையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீட்டில் ஏதாவது சண்டை ஏற்பட்டுருச்சு, பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, அந்த பிரச்சனை தீரவே இல்லை, நீண்ட நாட்களாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு திக்கரை 141 தடவை ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய குழப்பங்கள், சண்டைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஒன் டே, ஒரே நாளில் உங்களினுடைய பிரச்சனைகளை தீர்த்து விடுவான். இரண்டாவது, யார்கிட்டையாவது கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த கடனை அடைக்க முடியாமல் கவலையாக இருக்கிறீங்க, இன்னும் வறுமையினுடைய பார்டரில் இருக்கீங்க, வறுமையில் ரிசுக்கே இல்லாமல், உணவில் எந்த ஒரு பரக்கத்துமே இல்லாமல், உணவே இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை 308 தடவை ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய வறுமை நீக்கப்பட்டு, உங்களினுடைய கடன் நீக்கப்பட்டு, உங்களினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி அல்லாஹ் அதிகமாக ஏற்படுத்தி தருவான். மூன்றாவதாக இந்த ஒரு திக்கர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சுருப்போம். அந்த தேவைக்காக நாம் நிறைய அமல் செய்வோம், நிறைய திக்கர் செய்வோம். ஆனால் அந்த ஒரு தேவை நிறைவேறாமலே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நீங்கள் எதை நாடினீங்களோ, நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட அந்த தேவை நிறைவேற வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை 111 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். நான்காவதாக, நீங்கள் சோதனைகளாலும் கவலைகளாலும் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. சோதனைகளாலும் கவலைகளாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களினுடைய குடும்பத்திலேயோ அல்லது நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்று உங்களுக்கு கிடைக்காம போயிருச்சு, அதனால் நீங்கள் கவலையில் இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ தான் மோட்டிவேட் பண்ணாலும் உங்களால் அதிலிருந்து வெளியிலே வர முடியலை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, கவலையாகவே இருக்குது உங்களுடைய உள்ளம், எதை நினச்சாலும் அதே சிந்தனையாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு திக்கரை 104 முறை ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய கவலைகள், சோதனைகள் நீக்கப்பட்டுவிடும். மிக முக்கியமான விஷயம், அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்னன்னா ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வகீல். ஆக கண்ணியமானவர்களே, அற்புதமான எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சிறிய திக்ர் தான் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வகீல். இந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும்னா, நம்ம என்ன தேவைக்காக ஓதுறோமோ, நம்ம மேலே எத்தனை தடவை ஓதுங்க அத்தனை தடவை ஓதுங்கன்னு சொன்னோம், அப்படி நம்ம என்ன தேவைக்காக ஓதுறோமோ அதை ஓதுவதற்கு முன்னாடியும் 11 சலவாத்துகள், பின்னாடியும் 11 சலவாத்துகள் ஓதிக்கொள்ள வேண்டும். அப்படி ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களினுடைய அந்த தேவைகளை, அந்த பிரச்சனைகளை நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்னா ஒரே நாளில் உங்களினுடைய எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நீங்கள் கவலையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு நீக்கி தரப்படும்.
ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த அற்புதமான திக்கரை நாம் அனைவரும் ஓதுவோம். நாம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தானாக. இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.